அனைவருக்கும் வணக்கம். This is Mister Muruganandam from Best Academy, Pattukkottai, Mannargudi மற்றும் அறந்தாங்கி. இது ஒரு மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற விதவைகள், முன்னாள் இராணுவத்தினர்கள், தாய் தந்தை இருவரையும் இழந்த குழந்தைகளுக்கான ஒரு இலவச போட்டித் தேர்வு பயிற்சி மையம். இன்றைய திருக்குறள்: கண்ணின்று கண்ணறச் சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்காச் சொல். கண்ணின்று கண்ணறச் சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்காச் சொல். ஒருவருக்கு நேருக்கு நேர் நின்று மிக கடுமையான வார்த்தைகளால் அவரை வசைபாடினாலும் கூட அவர் இல்லாத பொழுது ஒரு சொல் கூட அவரை பற்றி தவறாக பேசக்கூடாது, அதாவது புறம் கூறக்கூடாது என்கிறார் தெய்வப்புலவர். இந்த அற்புதமான குறளோடு நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு குற்றிய லிகரம் அப்படிங்கிற இந்த தலைப்பு பார்க்கலாம். தமிழ் இலக்கணத்தில் போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு பயன் பெறும் வகையில், பயனளிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு டெய்லி ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு நான் முயற்சி எடுக்கிறேன். ஸோ இந்த வீடியோஸ் உங்களுக்கு வேணும், பார்த்து பயன்பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குற்றிய லிகரம். குற்றிய லிகரம் என்றால் ஈ என்ற எழுத்தின் மாத்திரை குறைந்து ஒலிப்பது. இதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் இகரம். குற்றிய லுகரத்தை எவ்வாறு பிரித்தோமோ அதே மாதிரி இது இகரம். இகரம்னா ஈங்கிற எழுத்து, குறுமைனா குறுகிய, இயல் என்றால் ஓசை. அப்போ ஈ என்ற எழுத்தின் மாத்திரை அளவு குறைந்து ஒலிப்பது. அதாவது ஈ என்ற குறில் எழுத்தின் மாத்திரை ஒரு மாத்திரை ஒலிக்கணும். ஆனால் எத்தனை மாத்திரையாக ஒலிக்கும்? அரை மாத்திரையாக ஒலிக்கும். அப்போ குற்றிய லிகரத்தின் மாத்திரை அரை. மாத்திரை எழுத்துக்களை உச்சரிக்கக்கூடிய கால அளவு மாத்திரை என்பர். ஒவ்வொரு எழுத்துக்களையும் உச்சரிப்பதற்கு மாத்திரை அளவு உண்டு. அதெல்லாம் நீங்கள் பர்ஃபெக்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி குற்றிய லுகரம் அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கங்க. பார்த்துட்டு அதற்கு பிறகு இந்த வீடியோ பார்த்தா ரொம்பவே நல்லா புரியும். ஓகேவா? குற்றிய லுகரம் ரெண்டு இடங்களில் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? இடம் ஒன்று, இதில் நம்ம கொக்கு, நாடு, தோப்பு, நாடு இதெல்லாம் பாருங்கள். கொக்கு கூவுல முடியுது, குசுடு துபுரு அப்படிங்கிற எழுத்துக்களில் தான் முடியுது. அப்போ இது எல்லாமே என்னது? குற்றியலுகரம். அப்போது குற்றியலுகரம் இதுக்கு பேர் நிலைமொழி. நான் புணர்ச்சி அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து புணர்ச்சி பார்ட் ஒன்று போட்டிருக்கேன், பார்ட் டூவும் போட்டிருக்கேன். அதற்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அப்போது நிலைமொழி, வருமொழி, புணர்ச்சி அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ஃபுல் டீட்டெயில் அதில் இருக்குது. அப்போ இதற்கு பேர் நிலைமொழி, இதுக்கு பேர் என்னென்னா வருமொழி. சரிங்களா? நிலைமொழி குற்றியலுகரமாக இருக்கின்ற பொழுது வருமொழி முதலில் யகரம் வந்தால், யகரம் அப்படின்னா யாவை முதலெழுத்தாக கொண்ட சொல் வந்து சேர்ந்துச்சு அப்படின்னா இந்த நிழல் அந்த நிலைமொழி ஈற்றில் உள்ள உகரம் வந்து இகரமாக மாறிடும். சரிங்களா? கூ அப்படிங்கிற சத்தம் கி அப்படிங்கிற சத்தமாக மாறிடும். சரிங்களா? கூங்கிறது என்ன? இக்கு ப்ளஸ் ஊ கூ. சரிங்களா? இது என்ன மாறிடும்னா அந்த ஊ ஓடி போனதுக்கப்புறம் ஈயா மாறிடும். இக்கு ப்ளஸ் இ கீயா மாறிடும். ஓகேவா? இதை தான் சொல்கிறோம். அப்போ இது என்ன ஆகும் அப்படின்னா இதை சேர்த்து எழுதுனோம்னா கொக்கியாது.
இதை எப்படி சேர்த்து எழுதுவீங்க? நாடியாது, நாடியாது. இதை எப்படி சேர்த்து எழுதுவீங்க? தோப்பியாது. இதை எப்படி சேர்த்து எழுதலாம்? நாடியாது. சரிங்களா? ஸோ ரெண்டு இடத்துல இருக்குது, சேம் அதே தான். ஓகேவா? நாடியாதுன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போது இந்த மாதிரி நிலைமொழியில் இருக்கக்கூடிய, அதாவது நிலைமொழி குற்றியலுகரமாக இருந்து வருமொழி முதல்ல யா என்ற எழுத்தை முதல் எழுத்தாக கொண்ட சொல் வந்து சேர்ந்துச்சுன்னா இந்த நிலைமொழி ஈற்றில் உள்ள உகரம் இகரமாக மாறும். அப்படி மாறக்கூடிய இந்த இகரம் வந்து தன்னுடைய ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து அரை மாத்திரையாக ஒலிக்கும். கொக்கியாது என்ற சொல்லுல கீ வந்து குற்றியலிகரம், அதாவது கீ என்ற எழுத்தோட ஒரு மாத்திரை அளவு ஒலிக்க வேண்டிய அளவு அரை மாத்திரையாக குறைந்து விடும். அதே மாதிரி இதில் டி இது அரை மாத்திரை தான் ஒலிக்கும், இதில் பி அரை மாத்திரை தான் ஒலிக்கும். சரிங்களா? அப்போ நிலைமொழி குற்றியலுகரமாக இருக்க வருமொழி முதலில் யகரத்தை முதலெழுத்தாக கொண்ட சொல் வந்து சேருகின்ற பொழுது உகரம் இகரமாக மாறி புணரும். அவ்வாறு உருவாகக்கூடிய இகரம் தன்னுடைய ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து அரை மாத்திரையாக ஒலிக்கும். இதுதான் குற்றியல் இகரம்னு சொல்கிறாங்க. அடுத்தது எனப்படுவது ப்ளஸ் யாது. இது எப்படி சேரும்? எனப்படுவது யாது, எனப்படுவதி யாது. இப்போ என்ன ஆயிருக்கு? இந்த தூ வந்து தீயா மாறி இருக்கு. இந்த தீ வந்து அரை மாத்திரை அளவு தான் ஒலிக்கும். ஓகேவா? சிம்பிள், இவ்வளோதாங்க. இதான் இடம் ஒன்றில் வர்றது. ரெண்டாவது இடம் என்ன அப்படின்னா, செய்யுள்களில் மியா அப்படிங்கிற அசைச்சொல். அசை அசைச்சொல் என்றால் என்ன பொருள் அப்படின்னா, அசைச்சொல் அசைச்சொல்லுனா பொருள் இருக்காது, ஆனால் அந்த பாவகை கெட்டு போகாமல் பாதுகாப்பதற்காக வரக்கூடிய சொல்லுக்கு பேர் தான் அசைச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்போது மியா அப்படிங்கிற அசைச்சொல் வந்து செய்யுள்களில் குற்றிய லிகரமாக வருதுன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த செல் அப்புறமேல மியா, இது ரெண்டு வார்த்தைகளும் சேர்ந்துச்சுன்னா சென்மியான்னு வரும். இந்த இல்லு, இந்த இன்னு, இந்த இற்று, இந்த மூணு வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று இன்டர்சேஞ்ச் ஆகும்னு நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இல்லு, இன்னு, இட்டு, இது ஒன்றுக்குள்ளே ஒன்று இன்டர்சேஞ்ச் ஆகும்னு சொல்லியிருக்கேன். என்னுடைய புணர்ச்சி பார்ட் ஒன் பார்ட் டூவில் இருக்கும் வீடியோஸில். ஓகே, அப்புறமேலே கவனிங்க. அதே மாதிரி இந்த மாதிரி செல் ப்ளஸ் மியா, இது சென்மியா. இந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய இல்லு இன்னாக மாறுது இல்லையா, அந்த மியாவோட இல்லு வந்து இன்னாக மாறி புணருது இல்லையா, இப்படி மாறக்கூடிய, சரிங்களா, இப்படி மாறிடுச்சு இல்லையா, இதில் இருக்கக்கூடிய மியாவில் இல்லை மீ இருக்குது பார்த்தீங்களா, இது அரை மாத்திரை தான் ஒலிக்குன்றாங்க. ஓகேவா? அப்புறமேல இங்கே பாருங்கள், அடுத்தது கேள்மியா, கேல் ப்ளஸ் மியா கேன்மியா. இதில் இருக்கக்கூடிய மியா அப்படிங்கிறதுல இந்த மீ இருக்கு இல்லையா, அது அரை மாத்திரை அளவு தான் ஒலிக்கும். ஓகேவா? அப்போது ரெண்டு இடம், ஒன்று பொதுவாக வரக்கூடிய இடம், அது எங்கே குற்றிய லுகரம் நிலமொழி இருக்கும் பொழுது வருமொழியில் யகரம் வரும் பொழுது உகரம் இகரமாக மாறும். அந்த இகரம் அரை மாத்திரை அளவு குறைந்து அரை மாத்திரை தான் ஒலிக்கும். அதே மாதிரி மியாங்கிற அந்த அசைச்சொல் வந்து செய்யுள்களில் வந்து கேள்மியா சென்மியான்னு சொல்லிட்டு அதில் இருக்கக்கூடிய மீ வந்து அரை மாத்திரை அளவு தான் ஒலிக்கும். அது ஒரு குற்றியலிகரம். ஸோ இங்கே ஓகேவா? இப்போ ரெண்டு வகையான குற்றியலுகரத்தையும் நம்ம பா குற்றியலிகரத்தையும் நம்ம பார்த்துட்டோம். ஓகேவா? குற்றியலுகரம் அப்படிங்கிறது தற்போது வந்து உரைநடை வழக்கில் இல்லை அப்படிங்கிறது நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். சரிங்களா? போன வீடியோவிலேயே குற்றியலுகரம், சாரி ஓகே, இது இலக்கியங்களில் மட்டும்தான் தற்போது குற்றிய லுகரம் இல்லை, லிகரம்னு சொல்லுங்கள். சரிங்களா? குற்றிய லிகரத்தை மட்டும் அப்படி சொல்லுங்கள். குற்றிய லுகரம் அது எழுத்து பிள்ளையாக தான் இருக்குது. அதனால் குற்றிய லிகரம் அப்படிங்கிறது தற்போது உரைநடை வழக்கில் இல்லை. சரிங்களா? இலக்கியங்களில் மட்டும்தான் இருக்குது. ஓகேவா? இலக்கியங்கள் மீன்ஸ் வந்து நீங்கள் செய்யுள் வழக்கில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம குற்றிய லுகரத்தை பார்க்குறோம், ஆனால் குற்றிய லிகரத்தை வந்து நம்ம பேச்சு வழக்கில் எல்லாம் பயன்படுத்துறதில்லை. ஓகே, அடுத்தது மிக முக்கியமான ஒன்று முற்றிய லுகரம். முற்றிய லுகரம்னா முழுமையாக ஒலிக்கும் உகரம் அப்படின்னு அர்த்தம். இதனுடைய மாத்திரை வந்து ஒன்று. இது தன்னுடைய மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிப்பதில்லை. அப்போ தன்னுடைய மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்காத உகரம் எது அப்படின்னு கேட்டால் முற்றியலுகரம். ஓகேவா? இது வந்து ஒரு மூன்று முற்றியலுகரங்கள் இருக்குது. சரிங்களா? ஒன்று வந்து தனிக்குறில் முன் ஒற்று வருவது. தனிக்குறில் முன் சாரி தனிக்குறில் முன் தனிக்குறில் முன் குசுடு துபுரு, குசுடு துபுரு அல்லது தனிக்குறிலை அடுத்து குசுடு துபுரு. நீங்கள் எப்படி வேணாலும் சொல்லுங்கள். ஆனால் பொருள் வந்து என்ன, தனிக்குறிலே இப்படி தான் வரணும். ஓகேவா? தனிக்குறிலை அடுத்து வரக்கூடிய குசுடு துபுருக்கள். ஓகேவா? அதாவது இப்போ பாசு அப்படின்னு சொன்னோம்னா, சரிங்களா, இது வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம். வீடுன்னு சொன்னோம்னா நெடில் தொடர் குற்றியலுகரம். ஆனால் விடு படு அப்படின்னு சொன்னோம்னா இதெல்லாம் என்னது, இது வந்து இதுக்கு முன்னாடி உள்ள ஈற்று அயல் எழுத்து என்னவா இருக்குன்னா குறிலாக இருக்குது. ஈற்று அயல் எழுத்து குறில், எல்லாமே ஈற்று அயல் எழுத்து குறில். இந்த மாதிரி ஈற்று அயல் எழுத்து குறிலாக இருந்தால் தன்னுடைய மாத்திரை ஒருபோதும் குறைவதில்லை. சரிங்களா? கடைசி எழுத்து குசுடுதுபுராக இருந்தாலும் கூட, சரிங்களா, தனியாக ஒரே ஒரு குறிலுக்கு அடுத்து வரக்கூடிய குசுடுதுபுருக்கள் தன்னுடைய மாத்திரையிலிருந்து குறையாது, முழுமையாக ஒலிக்கும். இது ஒரு முற்றியலுகரம்னு சொல்கிறோம். அப்புறமேல இங்கே பாருங்க, காணு உண்ணு உருமு, இதில் எல்லாத்துலேயுமே கடைசியில் என்ன இருக்குது, உகரம் ஏறி இருக்குது. எதில் ஏறி இருக்குது? இந்த இன்னு வந்து இந்த நூ வந்து எப்படி இன்னு ப்ளஸ் ஊ, அதே மாதிரி இன்னு ப்ளஸ் ஊ, அதே மாதிரி இம்மு ப்ளஸ் ஊ. ஓகேவா? இது வந்து ஊ, இது நூ, இது மூ. சரிங்களா? அப்போ இந்த இன்னு இன்னு இம்மு, இந்த இன்னு இன்னு இம்மெல்லாம் என்ன, ஞஞன நமன மெல்லின. அப்போது இது மெல்லின மெய்களோடு ஊனா சேர்ந்து உருவான எழுத்துக்கள் தான் அந்த நூ மூ எல்லாம். அப்போது அதாவது வல்லின மெய்கள் மேல் ஊர்ந்து வந்த உகரம் குசுடுதுபுருக்கள் குசுடுதுபுருக்களாக மாறும். அந்த குசுடுதுபுருவில் இருக்கக்கூடிய எழுத்து சொல்லோட கடைசியில் வந்தால் தான் மாத்திரை குறையும். ஆனால் இங்கே குசுடுதுபுரெல்லாம் ஏதும் இல்லை. அதனால இந்த மெல்லின மெய்யின் மேல் ஊர்ந்து வந்த உகரங்கள் ஒரு சொல்லோட கடைசியில் வந்தால் கூட தன்னுடைய மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்காது. சரிங்களா? இது ஒரு முற்றியலுகரம். அடுத்தது எழு த க தள்ளு கதவு. எழு தள்ளு கதவு. இது இதோட பாருங்க, இள்ளு ப்ளஸ்ஸு உ, அப்புறம் இல்லு ப்ளஸ்ஸு உ, அப்புறம் இவ்வு ப்ளஸ்ஸு உ. ஓகேவா? இவ்வு ப்ளஸ் உ. அப்போ இதுதான் ழுவா மாறுது, இதுதான் ழுவா மாறுது, இதுதான் ஊவா மாறுது. அப்போ இந்த இல்லு இல்லு இவ்வு இதெல்லாம் என்ன? எரள வழல இடையின எழுத்துக்கள். அப்போ இடையின எழுத்தோட ஊனா சேர்ந்து, சரிங்களா, அது சொல்லோட கடைசியில் வந்திருந்தா கூட தன்னுடைய மாத்திரையிலிருந்து ஒருபோதும் என்ன பண்ணாது, குறைந்து ஒலிப்பது கிடையாது. ஆகிய இந்த மூன்றும் வந்து முற்றியலுகரம்னு சொல்கிறாங்க. அப்போ முற்றியலுகரத்தின் மாத்திரை ஒன்று, அது தன்னுடைய மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிப்பது இல்லை, ஒன்று. ரெண்டாவது, குற்றியலுகரத்தை மூணு வகையில் பார்க்கலாம். மூணு வகைப்படும்னு சொல்லி பதிவு இல்லை, அதனால் மூன்று முறைகளில் பார்க்கலாம். தனிக்குறிலை அடுத்து வரும் குசுருது குருக்களும், சொல்லின் இறுதியில் மெல்லின மெய்களின் மீது ஊர்ந்து வந்த உகரங்களும், அதே மாதிரி இடையின மெய்யின் மீது ஊர்ந்து வந்த உகரங்களும் ஆகிய மூன்றும் தன்னுடைய மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிப்பதில்லை. இவை மூன்றும் முற்றியலுகரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகே, இப்போ இதில் தேர்வுக்கு வந்து கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வினாக்கள் அவ்வப்போது கேட்குறாங்க. சம்டைம்ஸ் வந்து இந்த குற்றியலிகர அல்லது குற்றியலுகரம் டாப்பிக்லேருந்து பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகளில் கூட சேர்த்துருவாங்க. நாடு ப்ளஸ் யாது எப்படி புணரும், நாடு யாது பிரித்து எழுதுக, இப்படியெல்லாம் கூட பல தேர்வுகளில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அல்லது மாறுபட்ட சொல் எது அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து சுடு, கரு, அது, போது அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்போ ஒன்று மட்டும் குற்றியலுகரம், மற்றெல்லாம் முற்றியலுகரமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் கொஸ்டின் வினாக்கள் வருது. அதனால் கம்ப்ளீட்டாக பார்த்து வச்சுங்க. ஓகே, இன்றைக்கி வீடியோ நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks to all.